என்னுடைய அருமை மகன் சிவமணி அழைத்து வர சொன்னேன், இதுவரை காணவில்லை. என்ன நடக்கிறேன் புரியவில்லை. தாய் அருமை,
ஐயா
என்னுடைய அருமை மகன் சிவமணி எங்கடா?
ஐயா
காலையெழுதி காணிக்கை அப்பா வடிவா
அடா அடா
அழைக்கின்ற நாடு இங்கே நாடல்லவா, நாடல்லவா, அப்பா ஓடிவா, அப்பா ஓடிவா, நான் உன்னை வாட்டி பாடுகிறேன், நீ வர வேண்டும், விரும்பி மகிழ்ந்து ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
ஆஹா அடா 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 சூப்பர்.
நாடல்லவா.
நம்ம மகன், நம்ம மகன், உங்க மகன். ஐயா ஐயா
மகனே சிவமணி, வாயார வாழ்த்துகிறேன்.
வாய்த்து நல்லா வாய்த்து வாய்த்து. ஐயா உங்க மகனை தானே வாய்த்து சொன்னாங்க, என்ன பிடிச்ச வாய்த்து சொன்னாங்க? ஐயோ உங்க மகனை வாய்த்து நல்லா.
அப்படி விளக்கமாற்றல்.
இது என்ன ஆம்பளைக்கு ஓரமா வருது? சும்மா ஆச்சு கிளப்புற நீ. ஐ உன்ன சொல்ல.
மகனே சிவமணி, அருமை மகனே, அருமை மகனே,
தங்களுடைய மகனை வாழ்த்துங்க. சரி தாளம் போட்டோம்.
சொல்ல போகும் வார்த்தைகள் எல்லாம் என்னை பாரடா மகனே, என்னை பாரடா.
அருமை மகனே, அருமை மகனே, சொல்ல கேளடா, நான் சொல்ல போற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாரடா, எண்ணி பாரடா.
அருமை மகனே, அருமை மகனே, நான் சொல்ல போகும் வார்த்தைகள் எல்லாம் என்னை பாரடா மகனே, என்னை பாரடா.
அருமை மகனே, அருமை மகனே, சொல்ல கேளடா, நான் சொல்ல போற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாரடா, எண்ணி பாரடா.
நீயும் வளரும் நானும் வளரும் இதுதானே வாழ்க்கை.
அடடா
நீ வளரணும், நாடு வளரணும், அதுதான்டா வாழ்க்கை.
சூப்பர் சூப்பர்.
நீயும் வளரும் நானும் வளரும் இதுதானே வாழ்க்கை.
ஐயோ ஐயோ சூப்பர்.
நான் உன்னை போலே மகனே இங்கே
மகன்.
கண்டதில்லையே, கண்டதில்லையே. அருமை மகனே, அருமை
அடா அடா அடா.
நீ பரடா.
உங்க அம்மால தப்பாயிட்டா. எப்படி அப்ப சும்மா வச்சு கிடப்பாங்க. இந்த கலை எஜமா. ஐயோ எஜமா உண்மையா சொல்லுவாங்க.
மகனே,
அட அட அட.
என்னை எதற்காக அழைத்தீங்க?
எதற்காக என்றால் கீழக்கு பிறகு இந்த மதி மதுராபுரி நாட்டை நீ ஆட்சி செய்ய வேண்டும்.
ஆமா.
உனக்கு கண்குளிரை அழகான ஒரு இளவரசி பார்த்து திருமணத்தை முடித்து கண்குளிரை பார்க்க வேண்டும்.
அட.
அவளோட கட்டுப்படு.
எனக்கு என்ன வயதாகி எனக்கு திருமணமா?
மகனே சுபமணி, உனக்கு வயதாகவில்லை.
இரு என்ன ஒரு 5 வயசு இருக்குமா? பன்னி கடை மாதிரி இருக்கிற என்ன வயசு ஆயிட்டான்? அது என்ன வயசு? வயசு கூட சொல்லக்கூடாதாப்பா.
அப்பா, தங்களுடைய வார்த்தை நான் தட்டவில்லை. இந்த நாட்டு நடப்பை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் என்னுடைய அருமை மகன்
இந்த நாட்டு மக்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆ
அயல்நாட்டில் தாயகம் திரும்பியிருக்கிறார்.
ஆமா.
அண்ணவனுக்கு சிறந்த வரவேற்பு நாட்டியக்கலை சீக்கிரமாக.
ஆ நாட்டிய கலை. ஆமா. வரடா ஐயா, மெட்ராஸ்ல இருந்து இறங்குனா இன்னும் பஸ் கிடைக்கல வரத்துக்கு. என்ன மெட்ராஸ்ல இறங்குனா நாம் நாட்டியக்கலை ஆளுங்க மெட்ராஸ்ல இறங்குனேன்.
என்னத்த
இந்த ஆளுங்க வேஸ்ட். அது மெட்ராஸ் சுத்தமா பரப்புற பரப்புற ஆடுங்க.
எப்படி?
எல்லாத்தையும் காட்டிங்கன்னு ஆடும். இடுப்பை காட்டும். அவன் ஒண்ணும் தெரிய போவேந்த அவன் எதுவுமே பார்க்க மாட்டான்.
ஏய், என்னுடைய மகன் என்றால் அருமையான மகன், எந்த குறையும் கிடையாது.
ஆ ஆ ஓ அப்படியா? ஆ
கல்வி கலையிலே முதல் மாணவன் என்னுடைய மகன் தான்.
அது உங்க மகன்.
ஆமா, ஆகையால் அண்ணவனுக்கு சிறந்த நாட்டிய கலையோடு இருக்கும்.
அடா அடா அடா. ஆ ஆ அப்படியே துண்டு
சீக்கிரம்
நீ பரடா.
வாழ்க வாழ்க, வளமோடு வாழ்க.
என்னை அழைத்த காரணம்?
உம்மால துண்ணு போட்டு தூங்கு.
ஏய்,
ஏய், வாடி போலாம்.
ஏய், வாங்கி.
துண்ணு போட்டு துண்ணு போட்டு நீ துண்ணு போ. நீ தின்றா.
ஐயோ, இங்க வாடி இப்படியே. யார் இவரு?
ஏய், என்னை எதுக்கு நான் கூப்பிட்டேன்?
உங்க அம்மால கட்டி பிடிக்கிறீங்களா?
ஏய்,
அப்ப நானுடா.
ஒருத்த ஒண்ணுன்னா கட்டி பிடிக்க முடியும், எட்ட போயிடுவேன்.
ஏன் நீ ஆம்பளை எந்த புடிச்ச?
யாரா? என்ன மாமா சும்மா ஆச்சு அட போட போட்ட.
சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஏய், வாடி இப்படியே.
ஏய், என்னடா என்னடா?
என்னடா என்னடா?
எது கூப்பிட்ட? ஏன் கூப்பிட்ட? எதால கூப்பிட்ட? என்ன வச்சுக்கிற? என்னடா வச்சுக்கிற? சொல்றேங்க.
உம்மால தூக்கி வாயில வச்சிருங்க.
என்னடா?
கைய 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 என்ன நீ ஆத்திரம் முடியுதோ உனக்கு போறாமட்டா உனக்கு.
டேய் மாமனை மொட்டை மொட்டையா பேசி புட்டேன். பட்ட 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 பட்டையா வாங்கிக்காத.
ஏம்மா, இந்த நாட்டுல மன்னர் உக்காந்துக்கிறாரு.
ஓ ஆ ஆ
அயநாட்டுல இருந்து நம்ம ஐயா வந்துக்கிறாரு.
வந்துக்கிறாரு.
உங்க நாட்டிய நீங்க காட்டணும். நீங்க காட்ட காட்ட
டேய், நான் காட்டு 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 காட்டு.
நம்ம ஐயா காட்டு வாயில இருந்து ஊத்திக்கிட்டே இருக்கணும்.
ஏய், என்னத்த சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு. ஆமா, ஆரம்பிக்கிறா.
அட என்னத்த சொல்வேனுங்கோ, ஒடுவாங்க ஊருதுங்கோ, ஒடுவாங்க ஊரெட்டுங்கோ, தைசாதோ. அட என்னத்த சொல்வேனுங்கோ, ஒடுவாங்க ஊருதுங்கோ, ஒடுவாங்க ஊரெட்டுங்கோ, தைசாதோ பண்ணுங்கோ. கெட்ட மயிலே கிட்ட வாமா, வெட்டி எட்டி நகலாமா, பட்டு மாமி கிட்ட வாடி, மொட்டை மாடி கொட்டலாமா, அம்மா அம்மா சேர்த்துட்டு பாலா, அம்மா சேர்த்துட்டு பாலா. மங்குக்குலேடி கமகருவாடி நம்ம துண்டு தாடி நீ குமரி.
நீ பார்த்த கோளாறுடா, நான் பார்த்த பாலாறுடா.
நீ பார்த்த கோடாரிடா, நான் பார்த்த பால்வாரிடா, இது என்ன சும தாங்கிடா, அந்த சுமையத்தான் நான் தாங்கவா?
அடா அடா அடா.
அட போராட நீராட நிலவு போய் தேரோடும் அம்மா, எங்க அம்மா நம்ம சேர்த்து வைப்பல்ல. அட சும்மா அட சும்மா நம்ம பெத்து வைக்கல.
தகுந்த சன்மானம் கொடுத்து மகனே,
ஆமா, ஓகே.
எனக்கு நாட்டியம் வைத்தீங்க, அருமையாக இருந்தது.
ஆமா,
எந்த விதமான குறைபாடு இல்லை.
குறை என்று கிடையாது.
ஆகையினால ஒரே ஒரு குறைபாடு எனக்கு.
என்ன குறை விளக்கமாக சொல்ல வேண்டும்.
எனக்கு இந்த நாட்டை மணிமுடி சூட்ட போகிறார் அல்லவா? ஆகையினால இந்த நாட்டினுடைய மக்களை நான் அறிய வேண்டும்.
முழுதானே நாட்டு மக்களை பார்க்க வேண்டும்.
நாட்டு மக்களை நான் அறிய வேண்டும். எனக்கு வந்த பிறகு நான் எப்போது எனக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் அப்போது எனக்கு அப்படியாக அப்பா.
உண்மையாக என்னுடைய மகனோ நாட்டு வளர்ப்புகளை கேட்பதற்கு சென்றிருக்கிறார்.
ஆ ஆமா ஐயா.
ஆகையால் நம்முடைய அரண்மனை இருக்கக்கூடிய ஜோசியரை நான் அடுத்த சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.